ஒரு வைரலான தகவலை நீங்க பார்த்திருப்பீங்க. தூய்மை பணியாளர்களை இழிவுபடுத்திய சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலையும், சவுக்கு சங்கர் வீட்டில் கழிவுநீரை கொற்றிய தூய்மை பணியாளர்களும் அப்படிங்கிற இரண்டு வகையான செய்திகளை சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவும் எதிராகவும், தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் இரண்டு செய்திகளை இங்க பரவியிருக்கிறது. முதல்ல நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம காட்சியா வருதுல, அது என்ன நம்ம பார்க்கலாம்.
மாசம் மாசம் உனக்கு நீ எந்த வேலையும் செய்யாம உனக்கு மாசம் ஒரு 50,000 ரூபாய் தரேன், குடிச்சிட்டு ஜாலியா வீட்டுல இரு. அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு என்ன கசக்குமா?
கசக்காது. யாரா வந்து கேட்டா என் வண்டி தான் சொல்லு.
ஏன் வண்டி வண்டின்னு சொல்லு. அப்புறம் இந்த ஸ்கீம் போடும்போது வீடியோ எடுப்போம். அப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு தந்தை மாதிரி இருந்து இதெல்லாம் செய்யறாரு அப்படின்னு குத்த காசு மேல நடிக்கணும். இவ்வளவுதான். நீ இதை செஞ்சனா 7 வருஷத்துக்கு மாசம் மாசம் 50,000 ரூபான்னு சொன்னா கசக்குமா அந்த ஏழை?
மாசம் 50,000 தரோம், குடிச்சிட்டு வீட்டுல ஜாலியா இருங்கன்னு சொன்னா துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கு வந்து கசக்குமா? முதல்வர் அப்பா எங்க வாழ்க்கையில ஒளியேத்தி விட்டார் அப்படின்னு துப்புரவு தொழிலாளர்கள் வந்து வீடியோ போடுவாங்க அப்படின்னு ஒரு சோசியல் மீடியாவில் அவர் வந்து பதிகிறார். இந்த வீடியோவை தான் தூக்கி எல்லாரும் போட்டுக்கிட்டு வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டாவதாக நடந்தது என்ன அப்படின்னா, 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் சவுக்கு சங்கரோட வீட்டுக்கு போய் கடுமையான வார்த்தைகள் பேசி சவுக்கு சங்கருக்கு எதிராக வீடியோ போட்டு இறுதியாக வீட்டில் வந்து சாக்கடை நீரை ஊத்திட்டு வந்திருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, கழிவுநீர் அகற்றக்கூடிய அந்த வாகனங்கள் வாங்குவாங்கல்ல, அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு, திமுக வந்து முறைகேடு செஞ்சிருக்கு அப்படிங்கிற வகையில ஒரு வீடியோ போடுறாரு. அந்த முறைகேட்டுக்கு துப்புரவு தொழிலாளர்கள் ஆதரவு தெரிவிப்பாங்க. எப்படி ஆதரவு தெரிவிப்பாங்க, எப்படி கண்டுக்காம போயிடுவாங்க அப்படின்னா, மாசம் 50,000 தந்தா இந்த துப்புரவு தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டும் காணாமல் வந்துருவாங்க. அதனால இந்த கழிவுநீர் அகற்றக்கூடிய அந்த வாகன ஊழல்ல, அந்த மோசடியில அவங்க வந்து மூக்கம் நுழைக்க மாட்டாங்க, அவங்க வேலையை பார்த்துப்பாங்க. ஆனா இந்த வண்டி வாங்குறதுல யார் பேர்ல வாங்கிடுவாங்க? இந்த துப்புரவு தொழிலாளர்கள் பேர்ல வாங்குவாங்க. அவங்களுக்கு 50,000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டா அவங்க வந்துட்டு குடிச்சிட்டு வீட்டுல இருந்துருவாங்க அப்படின்னு ஒரு அந்த சாராம்சத்தோட அவர் பேசியிருக்கிறார். இதுக்கு கொதிப்படைஞ்ச துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு 50 பேர் டேங்க்ல வந்து பக்கெட்ல அது இதுல கழிவு நீர் எடுத்து வந்து சவுக்கு சங்கரோட வீட்டுல வந்து கொட்டிட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் நடந்த ஒரு தகவல்களாக சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்கிறோம். இதுல உண்மை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. நடந்ததாக அப்படியே வந்து வாந்தி எடுக்கிறது நம்மளோட வேலை இல்லை. என்ன நடந்த உண்மை? சவுக்கு சங்கரோட பேச்சுல அரசுக்கு எதிராக கருத்து இல்லாம சாதி ஆணவத்தை காட்டியிருக்கு. அரசு செய்யக்கூடிய ஒரு முறைகேட்டை பத்தியோ ஊழலை பத்தியோ மோசடியை பற்றியோ அது விரும்பத்தகாத மக்களுக்கு விரோதமான விஷயங்களை நீங்க மக்களுக்கிட்ட பதிவு செய்யலாம், நம்மளும் பதிவு செஞ்சிருக்கிறோம். ஆனா போற போக்குல துப்புரவு தொழிலாளர்கள் இந்த வார்த்தை என்ன வார்த்தை அப்படி சொல்றது சட்டப்படி குற்றம் அப்படின்னு மாத்திட்டு தூய்மை பணியாளர்கள் மாத்திட்டாங்கல்ல, அது எப்படி நீங்க திருப்பம் துப்புரவு தொழிலாளர்னு சொல்லுவ?
அப்புறம் சாக்கடை வாடுறான் அப்படிங்கிற, அப்புறம் குடிக்கிறான் அப்படிங்கிறது, குடிச்சிட்டு வீட்டுல இருப்பான் அப்படிங்கிறது, இது என்ன வகையான மனநிலை? முதல்ல ஆணவம் தானே. 50,000 ரூபாய் கொடுத்துட்டா அப்போ அவன் உழைச்சி சாப்பிடல, அரசாங்கம் வந்துட்டு அவனுக்கு ஒரு காசு கொடுக்குது, அவன் வந்துட்டு குடிச்சிட்டு அரசியல் நடக்கக்கூடிய அல்லது அரசியல் நடக்கக்கூடிய ஒரு மோசடிகளை பத்தி அவன் பேசாம இருந்துருவான். அது அவனுக்கான சரியான புரிதலோ கல்வியோ அரசியல் அறிவோ அவனுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து சவுக்கு சங்கர் வைக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சாதி ஆணவ மக்கள் விரோத செயல். இரண்டாவதா, குற்றம் செய்தவர்களை பத்தி பேசுறது அப்படிங்கிறது வரவேற்கக்கூடியதுதான். எவன் குற்றம் செஞ்சாலும் குற்றம் தானே. நாம திமுக செஞ்சா நல்லதை பத்தி பேசுறோம், அல்லது மக்களுக்கு விரோதமா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம பேசுறோம். ஆனா ஒட்டுமொத்த ஒருத்தன் குற்றம் செஞ்சானா அந்த துறையே வந்து இழிவுபடுத்துறது கிடையாது, ரொம்ப படுமோசமான மட்டரகமான செயல். காவல்துறையில நடக்கக்கூடிய ஒரு குற்றத்தை நம்ம பேசணும் அப்படின்னா அதை செஞ்ச காவலர் மீது தான் நம்ம குற்றத்தை வைக்கணும். ஒட்டுமொத்த காவல்துறையும் செயலிழந்து போச்சுன்னு சொல்றதெல்லாம் அது ஒரு பிழைப்புவாதம், அது ஒரு அற்பத்தனமான அரசியல் புரிதலற்ற செயல். நமக்கும் காவல்துறையில் நண்பர்கள் இருக்கிறாங்க. இப்போ நான் காவல்துறையில் நண்பர்கள் இருக்கிறாங்கன்றதுக்காகவே காவல்துறையில் நடக்கக்கூடிய மோசடிகளையும் குற்றங்களையும் சமூக சீர்கேடுகளை பத்தி நம்ம பேசாம காவல்துறை காவல்துறை சூப்பரா பயங்கரமா பாதுகாக்கிறாங்க, மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறான்னு சொல்றதா, அல்லது காவல்துறை எனக்கு பிடிக்கலன்றதுக்காக ஏதோ ஒரு எங்க ஒரு மூலையில ஏதோ ஒரு காவல் ஊழியர் வந்து ஏதோ குற்றம் செஞ்சுட்டாருன்னா ஒட்டுமொத்த காவல்துறை மீது அந்த சேத்தவாரி பூசி அவங்க மேல களங்கம் விளைவிக்கிறது எப்படி? அதுபோல இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஏன் தூய்மை பணியான்னு சொன்னா வாய் என்ன கோணையா போயிடுமா? சாதி ஆணவம் தானே, சாதி புத்து தானே, எவ்வளவு எவ்வளவு திமிர் பிடிச்ச பேச்சு அது. என்ன துப்புரவு தொழிலாளர்கள் விட்டா சாதி சொல்லி பேசுவாங்க போலது. அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்திருக்கு. இப்ப சமூக ஊடகங்கள் என்னவா மாறிடுச்சு அப்படின்னா, ஒருத்தன் ஒரு வேலை செய்யறான்னா அந்த வேலையில குறை நிறைகளை பத்தி பேசாம அவன் சார்ந்த சாதி மதத்தை பத்தி பேசி அது ஒரு அரசியல் ஆதாயத்தை தேடுறது. இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு, சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போய் தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பெயர்ல சாக்கடை நீரை வந்து ஊத்தி இருக்கிறாங்க. உண்மையாகவே தூய்மை பணியாளர்கள் இந்த வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க 100%. இரண்டு பார்வையை நம்ம முன்வைக்கிறோம். ஒண்ணு, ஆளும் அரசின் சார்பாக அவங்களோட ஏவலின் ஒரு விஷயத்தினால ஒரு ரவுடி கும்பல் இதை போய் செஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த முகங்கள் எதுவுமே துப்புரவு தொழிலாளர்கள் சொன்னான்ல, அந்த முகங்கள் இல்லை, தூய்மை பணியாளர்களோட முகமே இல்லை. ஏன் அப்படின்னா வந்தவங்க போறா ஜிகு ஜிகுன்னு வந்திருக்கான். உடனே நான் கிண்டல் பண்ணனா, நான் கிண்டல் பண்ணல, அவன் ரோட்டில் நின்று மண்ணிலையும் புழுதிலையும் என்ன சாக்கடையில சுத்தம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு சேவகன் அவன். இவனுக்கு கொடுக்குற அந்த ஊதியமே தப்பு. என்ன கேட்டால் சில லட்சங்களை கொடுத்தாதான் அந்த மக்களுக்கு அந்த ஊதியம் சரியா போகும். 50,000 கொடுத்தா சும்மா உட்காந்துருக்காங்களா, அந்த 50,000 ஒரு சம்பளமாடா அவங்களுக்கு? 50,000 அந்த மக்களுக்கு சம்பளமா? எவ்வளவு ஆணவம்!
நாங்க தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கிறோம், நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் அப்படிங்கிறது மிக மிக அபத்தமானது. கிட்டத்தட்ட நீங்க ஒரு பிச்சை போடுற மாதிரி நீங்க சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும். ஆசிரியர்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்களோ அல்லது காவல்துறைக்கும் அரசு ஊழியர்களுக்கும் என்ன சம்பளம் கொடுக்குறீங்களோ உச்சபட்ச அதிகாரிகளுக்கு, அதை விட கூடுதலாக தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க பல்வேறு தளங்கள்ல தங்களை வந்து ஈடுபடுத்திக்கிட்டு அல்லது பல்வேறு விஷயங்களை வந்துட்டு மறந்துட்டு அல்லது எதிர்கொண்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பல நெருக்கடிகள் மனதளவுல உடல் அளவுல எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை வந்து அந்த மக்களோட போர்வையில சில கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க, சாக்கடை நீர் வந்து ஊத்தி இருக்கிறாங்க. ஒரு குற்றச்செயல ஒருத்தன் ஈடுபட்டுட்டான்னா சாக்கடையை கொண்டு போய் அவன் வீட்டுல ஊத்துற அளவுக்கு அரசியல் புரிதலும் அரசியல் தெளிவும் இந்த மக்களுக்கு இன்னும் வரல. அல்லது அந்த மக்கள் அப்படியான விஷயங்களை செஞ்சா வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனே சமூக வலைதளம் என்ன பண்றாங்க, இந்த ரவுடிகள் எல்லாம் நீங்க கைது பண்ணுங்க, எதை இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் ரவுடிகள். அது என்ன வார்த்தை பாருங்க, ரவுடிகள். நீ சாப்பிட்டு எச்ச சோறு கழிவுகள் வீட்டு குப்பைகள் எல்லாம் ரோட்ல கொண்டு கொட்டுற, அதை வந்து எந்த வகையான முகச்சுழிவும் இல்லாம சுத்தம் படுத்தி இன்னைக்கு நான் ஆரோக்கியமா ரோட்ல நடந்து போய் வரேன் அப்படின்னா அதுக்கு காரணமானவங்க அவங்க தான். அப்போ இவங்களை என்ன பண்றீங்கன்னா ரவுடிகள். நீங்க பல லட்சம் கோடி ஆயிரம் கோடி திருடி விட்டு ஊழல் செஞ்சுட்டு மோசடி பண்றவனெல்லாம் இவங்களுக்கெல்லாம் முதலாளிகள் தலைவர்களாமா. நீங்க கொடுக்கிற கூலி மருத்துவமனைக்கு மட்டுமே செலவு செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ரவுடிகளாமா. இது எப்படி நாம பாக்குறது? சவுக்கு சங்கர் பேசினதை வரவேற்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? வரவேற்கிற விஷயம் என்ன வந்திருக்கணும் அப்படின்னா, இதுல ஒரு முறைகேடு இருந்திருக்கு, இந்த மக்களை பயன்படுத்தி ஊழல் செய்யறாங்க, மக்களை வந்து பகடகாயாக பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா, ஓ பரவாயில்ல, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக தான் சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறாருன்னு நம்ம சொல்லலாம். இந்த தற்கூரி என்ன பண்றா, இதை மறைக்கிறதுக்கு ஒரு 50,000 பணத்தை கொடுத்தா அந்த மக்கள் போய் குடிச்சிட்டு ஜாலியா இருப்பாங்க. என்ன அவங்களாம் குடிக்கிற மாதிரி தெரியுதா? அவன் பிள்ளை இன்னைக்கு படிக்கிறான், அவன் பிள்ளை இன்னைக்கு அரசு ஊழியர்களா இருக்கிறாங்க, அவன் பிள்ளைகள் இன்னைக்கு அரசியல் தளத்துல இருக்கிறான், அவனை போய் குடிச்சிட்டு உட்காந்துருப்பான். அப்ப இந்த அரசு ஆளுநருக்கு என்ன பண்ணுது, அவனை எதிர்க்கிறவங்க பேர்ல எனக்கு இன்னொரு சந்தேகமே ஏற்படுது. அவன் வீட்டுக்கு போனவர்கள் திமுக காரர்களா அல்லது சவுக்கு சங்கரே ஏற்பாடு பண்ண இவன் உங்களோட கைக்கூலியா? இதை முதல்ல காவல்துறை கண்டுபிடிச்சு தக்க நடவடிக்கை எடுக்கணும். சவுக்கு சங்கர் ஒரு மூலையில் இருக்கட்டும், அந்த சாக்கடை கொட்டினாங்கல்ல, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அது ஒரு குற்றம் தான், கண்டிக்கத்தக்கது. ஏன்னா சவுக்கு சங்கரோட அவங்க அம்மா தனியா இருக்கிறாங்க, ஒரு அம்மா தனியா இருக்கு, அங்க போயிட்டு ஒரு ரவுடித்தனம் பண்ணியிருக்காங்க, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சாக்கடை அந்த அம்மா மீது ஒரு துளி கூட படலை. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அது என்ன அந்த பர்த்டே பார்ட்டிக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, ஒரு டேபிள், அங்க ஒரு சின்ன சின்ன ஃபைல் மாதிரி பண்ணிட்டு, எந்த வீட்டுலடா அந்த மாதிரி ஒரு சட்டப் இருக்கும், பார்த்தாவே அசிங்கமா இருக்குடா. இன்னும் இன்னும் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு, அதுக்கு தேவையில்லாம சமூக பதட்டத்தை உண்டாக்கிறோம். அப்படி நம்ம சொல்லி மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திருப்பேன்னா ரெண்டு பார்வை இருக்கு. ஒருவேளை நான் சொல்றது ஒரு ஒரு யூகிச்சு நான் சொல்றேன், ஏதோ ஒரு ஒரு கற்பனையில சொல்றதா கூட இருக்கலாம். ஆனா இது கற்பனையா என்னங்கிறது காவல்துறை நீங்க கவனிக்கணும். ஏன்னா இப்படியான விஷயங்களை சவுக்கு சங்கர் போன்றவர்கள் பரிதாபத்துக்காக அல்லது ஏதோ ஒரு ஒரு அனுதாபத்திற்காக செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது செஞ்சது நாம அப்படி சொல்ல வரல, ஒருவேளை வாய்ப்பு இருக்கு, அந்த கண்ணோட்டத்திலையும் நீங்க அவங்களை விசாரிக்கணும். அல்லது ஒருவேளை ஆளும் வர்க்கம் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுது அப்படின்னா, ஒருத்தன் கருத்து சொல்றான், அவன் கருத்து செஞ்சதுல பிழை இருக்குன்னா வழக்கு பதிவு பண்ணுங்க, கைதை பண்ணி உள்ள போடுங்க. அதை விட்டு விட்டு ஆட்களை ஏற்பாடு பண்ணி கொண்டு வீட்டுல போய் சாக்கடை ஊத்துறதால இருக்குல்ல, அப்ப அவன் பதிவுகள்லாம் போடுறாங்கல்ல ரவுடிகள் அப்படின்னு, அது உண்மையா மாறும். இப்ப இதுல யாரா மாட்டிக்கிட்டாங்க, இது யார் பாதிக்கப்பட்டது அப்படின்னா சவுக்கு சங்கர் அம்மாவோ சவுக்கு சங்கர் வீடோ அல்லது சவுக்கு சங்கரோ இல்ல, பாதிக்கப்பட்டது தூய்மை பணியாளர்கள். இப்ப அவங்கள வச்சு இவங்க ஒரு கேம் ஆடிட்டாங்க. சவுக்கு சங்கர் ஒரு கேம் ஆடிட்டான், அரசும் ஒரு கேம் ஆடிடுச்சு. ஆனா 100% சவுக்கு சங்கர் வீட்டுல போய் அந்த சாக்கடையை ஊத்துனது தூய்மை பணியாளர்கள் இல்லை. வெளிப்படையாக தெளிவாக தெரியுது. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி செயல். என்னவா இருக்கும்? ஒண்ணு ஆளும் வர்க்கம் செஞ்சிருக்கும், இல்லைன்னா சவுக்கு சங்கரே ஒரு டிராமா பண்றதுக்காக இதை செஞ்சிருப்பான். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தேவையில்லாத இந்த சிக்கல்கள்ல, மக்கள் பிரச்சனைகள்ல சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய அந்த பிரச்சனை இருக்குல்ல, அது வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும்தான், இதுல வேற ஒண்ணும் கிடையாது. இது ஒரு சரியான அரசியல் பார்வையாளன் எப்படி அணுகிருக்கணுமோ அப்படி அணுகலை, அல்லது தொடர்ச்சியாக ஊடகத்துல பேசக்கூடிய மக்கள் பிரச்சனை பத்தி பேசக்கூடிய நபர் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் இதை எப்படி அணுகிருக்கணுமோ அப்படி அணுகலை. ஒட்டுமொத்தமா இது யாருக்கு எதிராக போக முடிஞ்சிருச்சு அப்படின்னா தூய்மை பணியாளருக்கு எதிராக போக முடிஞ்சிருச்சு.